வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் நெல் பயிரை தாக்கும் புகையான் இதை பற்றி நம்ம பார்க்கலாம். இதன் அறிகுறிகள்: நீர் மட்டத்திற்கு மேலிருக்கும் பயிரின் அடிப்பகுதியில் இளம் குஞ்சுகள் மற்றும் முதிர் பூச்சிகள் ஒட்டி கொண்டிருக்கும். அது மட்டும் இல்லாமல் தாக்கப்பட்ட பயிர்கள் முற்றிலும் காய்ந்து தீந்த மாதிரி காட்சியளிக்கும். முதிர்ச்சி அடைந்த பயிர்கள் காய்ந்து வட்டமான திட்டுகளாக காணப்படும். அது மட்டும் இல்லாமல் பயிர்கள் சாய்ந்து விடும். கட்டுப்படுத்தும் முறைகள்: தேவைக்கு அதிகமான தழைச்சத்து உரங்களை பயன்படுத்துவதை தவிர்த்தல் வேண்டும். தேவைக்கு அதிகமாக தண்ணீர் பாய்ச்சுவதை தவிர்க்கவும். பொறி அமைத்து புகையானை கவர்ந்து அழிக்கலாம். வயலில் நன்றாக தண்ணீர் வடிந்த பிறகு மருந்து தெளிக்கவும். வேப்ப எண்ணெய் 3% ஹெக்டருக்கு 15 லிட்டர் அல்லது இலுப்பை எண்ணெய் 6% ஹெக்டருக்கு 30 லிட்டர் அல்லது வேப்பங்கொட்டை சாறு 5% ஹெக்டருக்கு 25 கிலோ தெளிக்கவும். ஏதேனும் ஒரு பூச்சிக்கொல்லி மருந்தை தெளிக்கவும். கார்போசல்பான் ஏக்கருக்கு 400 ml. குளோர்பைரிபாஸ் ஏக்கருக்கு 500 ml. இமிடாகுளோபிரிட் ஏக்கருக்கு 40-50 ml.
பாசலான் ஏக்கருக்கு 600 ml தெளிக்கவும்.